மாதங்களிலேயே ஒரு மனிதனுடைய கர்ம வினைகளை குறைக்கக்கூடிய மாதம் ஆடி மாதம் அப்படின்னு சொல்கிறாங்க. குட் மார்னிங், இது ஃப்ரைடே மார்னிங். இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. சிக்ஸ் தேர்ட்டிக்கு தான் எழுந்திருச்சேன். அதனால சிம்பிளாக வெள்ளை கோலம் தான் போட்டேன். காலையில் சீக்கிரமாக எழுந்திருச்சு. நான் சொல்கிறது செவ்வாய் வெள்ளிக்கிழமை இல்லை, அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் பூஜை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அது முடியாமல் போகும்போது நீங்கள் சாயங்காலமாக பண்ணிக்கலாம். ஏன்னா அம்பிகைக்கு காலையில் நேரத்தை விட சாயங்கால நேரம்தான் வழிபாட்டுக்கு வந்துட்டு ரொம்ப உகந்தது, முக்கியமாக ஆடி மாதத்தில். காரணம் என்னன்னா, அம்பிகை வந்துட்டு இருள் நேரத்தினுடைய இருள் கிரகத்தினுடைய தாக்கத்தை நீக்குபவள். அதனால தான் காலையில் நேரத்தை விட சாயங்கால நேரம் வந்துட்டு வழிபாட்டுக்கு உகந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மற்ற நாள் முடியாட்டிலும் கூட ஆடி மாதத்தில் செவ்வாய் வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு பூஜை பண்ணிடுங்க. முக்கியமாக ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஆடிப்பூரம், ஆடிப்பெருக்கு அதெல்லாம் வந்துட்டு மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. வெள்ளிக்கிழமை வீட்டு வாசலில் தாமரைப்பூ கோலம் போடுறது வந்துட்டு அவ்வளோ விசேஷம். குறிப்பாக எட்டு இதழ் கொண்ட தாமரைப்பூ கோலம். இது வந்துட்டு நான் ஆறு தான் போட்டிருக்கேன். இதெல்லாம் பண்ணும்போது மகாலட்சுமியோட அருள் பரிபூர்ணமாக நம்மளுக்கு கிடைக்கும்.